உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள திரைப்படம் Freedom. இயக்குனர் சத்யசிவா இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் சசிகுமார், லிஜோமோல் ஜோஸ் ஆகியோர் நடித்துள்ளனர். இன்று திரையரங்கில் வெளிவந்துள்ள இப்படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. கதை: பிரதமர் ராஜீவ்காந்தியின் மரணத்தின் போது விடுதலை புலிகள் சிவராஜன் மற்றும் சுபா ஆகியோர் இதற்கு காரணம் என போலீசாரால் தேடப்படுகின்றனர். அப்போது ராமேஸ்வரத்தில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமிலிருந்து சிலரை விசாரணைக்காக வேலூருக்கு அழைத்து வருகின்றனர். அவர்களை இரண்டு வருடங்களாக அங்கு அடைத்து வைத்து காவல்துறை அடித்து துன்புறுத்தி விசாரணை என்கிற பெயரில் சித்திரவதை செய்கின்றனர். இந்த கொடுமைகள் தாங்க முடியாமல் ரகசியமாக அண்டர் கிரவுண்டில் பள்ளம் தோண்டி நாற்பத்தி மூன்று பேர் தப்பிக்க முயற்சி செய்கின்றனர். தப்பிக்க முயற்சி செய்தவர்களின் நிலை என்ன என்பதே Freedom படத்தின் மீதி கதை. கதாநாயகன் சசிகுமார் மற்றும் கதாநாயகி லிஜோமோல் ஜோஸ் உள்ளிட்ட அனைத்து நடிகர்கள் நடிகைகளும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இலங்கை.